வசனம் சொல்கிறது, கலாத்தியர் 5:13 வசனம் சொல்கிறது, சகோதரரே நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? சகோதரர்களே நீங்கள் விடுதலைக்கு அழைக்கப்பட்டீர்கள். இந்த விடுதலை, இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்துக்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். ஹalleluya. கரங்களை தட்டலாமா? ஹalleluya. எதனால செய்யணுமா? அன்புனால செய்யணுமா? ஃபோக்கஸ் ஆன் the ஃப்ரூட்டுங்க. Focus on the freedom மாத்திரம் இல்ல, ஃபோக்கஸ் ஆன் the fruit. எந்த விஷயத்தையும் வெறுப்பினால் செய்யக்கூடாது, எந்த விஷயத்தையும் கோபத்தினால செய்யக்கூடாது, எந்த விஷயத்தையும் கட்டாயத்தினால செய்யக்கூடாது, எந்த விஷயத்தையும் முறுமுறுப்பினால செய்யக்கூடாது. ஆவியின் கனிகளில் முதன்மையான கனி எந்த கனி? அன்பு. ஹalleluya. சொல்லமா? எல்லாம் சொல்லமா? என்னங்க? அன்பு. இந்த அன்பினால் நானும் நீங்களும் ஊழியம் செய்யணும், ஒருவருக்கு ஒருவர் ஊழியம் செய்யணும். பவுலும் சீலாவும் அந்த கனியில் கவனம் செலுத்தினாங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஃபோக்கஸ் ஆன் the ஃப்ரூட்டுங்க. என்னங்க? Focus on the fruit. இதை கவனிங்க, இந்த விஷயம் ரொம்ப முக்கியம். என்ன கவனிங்க, நமக்கு தாலந்துகள் இல்லை என்றால் பரவாயில்லை. சொல்லலாமா எல்லாரும்? எனக்கு சில டைம்ல எல்லாரும் வந்து சில பேர் நம்ம சொல்லுவோம், பாட்டு பாடும்போது பாட்டு பாடுங்க பாடுற முதர் அப்படின்னு சொல்லி பாடுவாங்க, நான் சொல்லுவாங்க. பட் எனக்கு தெரியும், அவங்க பாட்டு பாடினா எனக்கு தெரியும் அவங்களுக்கு அந்த தாளந்து இருக்கா இல்லையான்னு சொல்லி. பட் நம்மளால் ஹர்ட் பண்ண முடியாது. குட் அப்படின்னு சொல்லி நம்ம முடிச்சிருவோம், அங்கேயே முடிச்சிருவோம். ஒருவேளை தாளந்து இல்லாமல் இருக்கலாம், எனக்கு வாசிக்கிற தாளந்து இல்லாமல் இருக்கலாம், எனக்கு பாடுற தாளந்து இல்லாமல் இருக்கலாம், எனக்கு ஆராதனை நடத்துகிற தாளந்துகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பரவாயில்லை, நீங்கள் நானும் தேவ பிள்ளைகள் தான். ஹalleluya. தாளந்துகள் இல்லாமல் இருக்கலாம், பரவாயில்லை. சொல்லமா? பரவாயில்லை. ஆனாலும் நீங்கள் நானும் தேவ பிள்ளைகள் தான், கிறிஸ்தவர்கள் தான். சொல்லமா? தேவ பிள்ளைகள் தான், கிறிஸ்தவர்கள் தான். நமக்கு அந்நிய பாஷை வரம் இல்லாமல் இருக்கலாம், பரவாயில்ல. நீங்கள் நானும் தேவ பிள்ளைகள் தான், நாம் கிறிஸ்தவர்கள் தான். ஹalleluya. நமக்கு குணமாக்கும் வரம் இல்லாமல் இருக்கலாம், சுகமளிக்கிற வல்லமை இல்லாமல் இருக்கலாம், பரவாயில்ல. இருக்கிறீங்களாங்க? பரவாயில்ல. நீங்களும் நானும் தேவ பிள்ளைகள் தான், கிறிஸ்தவர்கள் தான், பரவாயில்ல. நமக்கு குணமாக்கும் வரம் இல்லாமல் இருக்கலாம், நமக்கு பிரசங்கம் செய்யும் வரம் இல்லாமல் இருக்கலாம். சில பேருக்கு பிரீச் பண்ணணும், டீச் பண்ணணுன்ற அந்த வரம் அவங்களுக்கு இல்லாம இருக்கலாம். எல்லாருக்கும் எல்லா வரங்களும் இல்ல. அவரவர்கள் கிரியைகளின்படி அவரவர்களுக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு? அவர் பகிர்ந்து கொடுக்கிறாரு. அவங்க அவங்களுக்கு இது இதுப்பா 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 அதுப்பான்னு சொல்லி பகிர்ந்து கொடுக்கிறார். சரிங்களா? அந்த வரம் இல்லாம இருக்கலாம். ஆனாலும் நம்ம யாருங்க? தேவ பிள்ளைகள் தான், கிறிஸ்தவர்கள் தான். அதுல பரவாயில்ல. நமக்கு பாடல் பாட வரம் இல்லாமல் இருக்கலாம், பரவாயில்ல. நமக்கு தீர்க்க தரிசனம் வரம் இல்லாமல் இருக்கலாம், தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரம் இல்லாமல் இருக்கலாம், வரங்கள் இல்லாமல் இருக்கலாம், பரவாயில்லைங்க. நீங்க தேவ பிள்ளைகள் தான். இருந்தாலும் தேவ பிள்ளைகள் தான், பரவாயில்லை. இங்க தான் உங்களுக்கு அன்பு எனக்கு பரவாயில்ல, அன்பு இல்லைன்னு சொன்னேன். இவ்வளோ தூரம் சொல்லிட்டு வந்தியப்பா, இங்க வந்து ட்விஸ்ட் வச்சுனா எப்படி? அப்ப நான் கிறிஸ்தன் இல்லையா? அப்ப நான் தேவ பிள்ளை இல்லையா? அப்ப நான் விடுதலை அடையலையா?
உங்களை நானும் என்னை நானும் கேள்வி கேட்டுக்கணும். எது இருக்குதோ இல்லையோ பரவாயில்லைங்க, அன்பு இல்லைன்னா நான் தேவ பிள்ளை என்று சொல்வதற்கு அழகில்லை. Focus on the fruit. கனியின் மேலே நானும் நீங்களும் கவனம் செலுத்தும். அந்த சூழ்நிலையிலையும் ஒரு குடும்பத்தை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தணுன்ற அந்த உள்ளத்தை பாருங்க, அந்த அன்பை பாருங்க, அந்த பாரத்தை பாருங்க. பவுலுக்கும் சீலாவுக்கும் அடிபட்டு வேதனைப்பட்டு வலியில காயங்களில் அரை நிர்வாணமாக்கி கல்லெறிந்தவர்களாய் அந்த நேரத்தில் அவங்க பாடி துதித்து கொண்டு ஜெபித்து கொண்டு இருந்த நேரத்தில் கூட கர்த்தர் விடுதலை செய்யும் போது அங்கிருந்து ஓடி போகாம தன் கனியை அவர்கள் காண்பித்தார்கள். கனியின் மீது கவனத்தை செலுத்தினார்கள். ஒரு குடும்பம் முக்கியம், அவங்க ரட்சிக்கப்படுவது முக்கியம். நடந்தது என்ன தெரியுமா? ஒரே இரவில் அந்த ஜெயிலர் குடும்பம் முழுவதுமாய் ரட்சிப்புக்குள்ள வந்து நேரம் கடத்தாம நைட்டோட நைட்டாவே ஞானஸ்தானம் கொடுத்தாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் நெக்லெக்ட் பண்ணியிருந்தா ஏன்? ஃபோக்கஸ்ட் ஆன் the fruit. அவங்க கனி மேலே கவனத்தை செலுத்தினாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவங்க அப்போஸ்தலர் புஸ்தகத்தில் தான் நம்ம வாசிச்சுட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடியே எவ்வளோ அற்புதங்களை செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. செய்கிறவங்க தான். தேவாலயத்துக்கு போகும்போது யோவானும் பேதுருவும் போகும்போது என்ன பண்ணாங்க அவங்க? ஒரு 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 சப்பானி உள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கன்னா என்கிட்ட பொண்ணும் வெள்ளியும் இல்லை ஒன்று கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பேதுரும் யோவான் என்ன பண்ணுறாங்க? அவனை கையெடுத்து சப்பானி நடக்க வச்சிடுறாங்க. அற்புதம் செய்ய முடியும் தானே இவங்களால. ஆனால் அந்த நேரத்துலையும் கனி முக்கியம்னு சொன்னாங்க. கனி முக்கியங்க. அங்கே போய் நான் அதை பண்ணுறேன், நான் இதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், கிமிக்ஸ் காமிச்சிக்கிட்டு இல்லை. இன்றைக்கி நிறைய பாஸ்டருங்க சர்ச் மேடையில் ஷோ தான் காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, கிமிக்ஸ் காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. தண்ணியை திராட்சை ரசமாக மாற்றுறாங்க. எதுக்கு? அங்கே குறை இருந்துச்சு, கர்த்தர் மாற்றினார். இப்போ இங்கே என்ன குறை இருக்குது? தண்ணி திராட்சை ரசமாக நான் மாற்றுறதுக்கு அதை மாத்துறேன்னு சொல்லிட்டு சும்மா பாட்டில் தூக்கிட்டு போயிட்டு குடிச்சு பாரு, ஸ்வீட்டாக இருக்கா, குடிச்சு ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லுவார். ஏன் பயப்படுறாரு? இல்லை டிவியில் வரணும் அவர். இல்லை நீங்கள் கேட்டீங்க, வேறு வழியில் சொல்லி தான் ஆகணும். ஸ்வீட்டாக இருக்கான்னு தானே கேட்டீங்க, கசப்பாக இருக்கான்னு கேட்டிருக்கோம். இன்னைக்கு வரங்களை காண்பிக்க நிறைய பேர் ஆவலாக இருக்கிறாங்க, தாளந்துகளை காண்பிக்க நிறைய பேர் ஆவலாக இருக்கிறாங்க. ஆனால் ஃபோக்கஸ்ட் ஆன் ஃப்ரூட், அந்த ஃப்ரூட்டை காண்பிக்கிறதுக்கு நிறைய பேர் ஆவலா இல்லைங்க. வரங்களுக்கு இன்னைக்கு நிறைய பாஸ்டருங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. வரங்களுக்கு இன்னைக்கு நிறைய பாஸ்டருங்க ட்ரைனிங் நடத்துறாங்க. வாங்க மலேசியாவில் ட்ரைனிங் நடத்துறேன், எதுக்கு வரோம்? அந்த வரத்தை கொடுக்குறேன், இந்த வரத்தை கொடுக்குறேன். வாங்க சிங்கப்பூரில் ட்ரைனிங் கொடுக்குறேன், வரோம். இந்த அந்நிய பாஷை வர வேணுமா, தீர்க்க தரிசனம் வர வேணுமா உங்களுக்கு? நான் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறேங்க, வாங்க. கனி கொடுக்கறதுக்கு ட்ரைனிங் கொடுக்கணுமா? உள்ள இருக்கணுங்க. Focus on the fruit. கனியின் மேலே கவனம் செலுத்தலாம். எந்த நிலையிலும் கர்த்தரை மக்களை நேசிப்பதை நம்ம விட்டுறக்கூடாது. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் மற்றவர்களுக்கு அன்பு காண்பிப்பதை நம்ம விட்டுறக்கூடாது.